ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. வாழை இலையில உணவு சாப்பிடுவது பல்வேறு கலாச்சாரங்களையும் உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகளையும் இருந்து வருது. குறிப்பா தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியாவில வாழை இலையில உணவு சாப்பிடுவது பாரம்பரியமா கடைபிடிக்கப்பட்டு வருது. இது பழங்கால பழக்க வழக்கங்களை பின்பற்றுவது மட்டுமல்லாம ஏராளமான சுகாதார நன்மைகளையும் சுற்றுச்சூழல் நன்மைகளையும் கொடுக்குது. நல்ல சுவையை அதிகரிப்பதிலிருந்து உணவை வைக்கும் பொழுது ஒரு கவர்ச்சிகரமான அழகியலையும் ஏற்படுத்துது. இந்த வாழை இலைகள் இயற்கையான பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. இது பாக்டீரியா தொற்று அபாயத்தை குறைக்க உதவுது. வாழை இலையில சூடான உணவை பரிமாறும் பொழுது வெப்பமானது பாக்டீரியா எதிர்ப்பு சேர்மங்களை செயல்படுத்தி உணவுல இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகளின் தாக்கத்தை குறைக்கும். வாழை இலைகளோட மேற்பரப்புல ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து காணப்படுது. வாழை இலையில பாலிபினால்கள் நிறைந்துள்ளது. இது இயற்கையான ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். இலைகள்ல நம்ம உணவை வைக்கும் பொழுது வாழை இலையில இருக்கக்கூடிய இந்த பாலிபினால்கள் உணவுக்கு மாற்றப்பட்டு உணவுக்கு கூடுதல் ஊட்டச்சத்தை கொடுக்குது. பாலிபினால்கள் பல்வேறு நோய்களை தடுப்பதுல முக்கிய பங்கு வகிக்குது. ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதிலையும் முக்கிய பங்கு வகிக்குது. வாழை இலையில நம்ம உணவு உண்ணும் பொழுது நம்ம உணவின் சுவை அதிகரிக்குது. இது நம்ம உணவுக்கு ஒரு வித்தியாசமான தனித்துவமான சுவையை கொடுக்குது. மேலும் நல்ல நறுமணத்தையும் கொடுக்குது. இலைகள் இருக்கக்கூடிய இயற்கையான மெழுகு பூச்சு சூடான உணவை அதன் மீது வைக்கும் பொழுது உருகி கூடுதல் சுவையை கொடுக்குது. இது சுவையோடு செரிமானத்திற்கும் உதவுது. சுற்றுச்சூழலுக்கு நன்மை பயக்கும் விதத்தில் இருக்குது வாழை இலை. இப்போ சுற்றுச்சூழலை மிகவும் மோசமாக மாற்றிக்கொண்டு வருவது பிளாஸ்டிக். இந்த பிளாஸ்டிக்ல வைத்து நம்ம உணவுகளை சாப்பிடும் பொழுது உணவுல பிளாஸ்டிக்ல உள்ள நச்சுக்கள் சேருது. அது மட்டுமல்லாம இந்த பிளாஸ்டிக் மக்கி போவதற்கும் பல்லாயிரம் ஆண்டுகளை எடுத்துக்கொள்ளுது. ஆனா வாழை இலையில நம்ம சாப்பிடும் பொழுது இந்த வாழை இலை மிக வேகமா சுற்றுச்சூழல்ல கலந்து மக்க ஆரம்பிக்குது. இது பிளாஸ்டிக்கால ஏற்படக்கூடிய அதிகப்படியான கழிவுகளை குறைக்க உதவுது. வாழை இலைகளை பொறுத்த வரைக்கும் வெப்பத்தை எதிர்க்கும் திறன் கொண்டது. இதனால சூடான உணவுகளை வைக்கும் பொழுது தீங்கு விளைவிக்கக்கூடிய ரசாயனங்களை வெளியிடக்கூடிய பிளாஸ்டிக்கை போலல்லாமல் வாழை இலைகள் வெப்பத்தை எதிர்த்து உணவுக்கு சுவையோட ஆரோக்கியத்தையும் கொடுக்குது. மிக முக்கியமா வாழை இலை உண்பதற்கு ஒரு அழகியலை கொடுக்குது. அதாவது நம்ம சாப்பிடும் பொழுது அந்த உணவை நம்ம பார்க்கும் பொழுது நல்ல ஒரு அழகை கூட்டி கொடுக்குது. இன்னும் பல கலாச்சாரங்கள்ல வாழை இலைகளை உணவு சாப்பிடுவது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததா கருதப்படுது. பல பண்டிகைகள்ல வாழை இலைகள்ல உணவு சாப்பிடுவாங்க. இது நமக்கு பாரம்பரிய உணர்வை கொடுக்குது. வாழை இலைகளை பொறுத்த வரைக்கும் அப்புறப்படுத்துவதும் எளிதானது. பல நூற்றாண்டுகளா சிதைவடையாம இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் தட்டுகளை போலல்லாம வாழை இலைகள் மிக விரைவா இயற்கையா உடைந்துவிடும். இதனால இதை எளிதா அகற்றுவதும் சுலபம். அது மட்டுமில்லாம இயற்கையோடு சேர்ந்து மிக சீக்கிரமே மண்ணோடு மண்ணாக கலந்துவிடும். தொடர்ந்து பல காலங்களா இந்த வாழை இலை திருவிழாக்கள் மற்றும் சடங்குகளுடன் மிக முக்கிய தொடர்புடையதா இருக்கிறது. பாரம்பரியமா பல்வேறு விதமான சடங்குகளை மக்கள் இந்த வாழை இலையை வைத்து செய்யறாங்க. வாழை இலையில உணவுகளை வைத்து அதை சாப்பிடுவதே மிக சிறந்த நல்ல ஒரு அனுபவத்தை கொடுக்கும். கூடவே நம்ம உடலுக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதனால கிடைக்கும் பொழுதெல்லாம் தவறாம வாழை இலையில உணவை சாப்பிட்டு சுற்றுச்சூழலை பாதுகாத்துக் கொள்ளலாம் நம்ம.